ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். மத்தேயு 11:12. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பரலோகத்திலும் நரகத்திலும் நம் ஆத்மாவுக்கு சாவு என்பதே இல்லை. பரலோகம் என்பது மகிமையிலும் மகிமை, நரகம் என்பது கொடுமையிலும் கொடுமை. நரகம் என்பது காரிருள், அவியாத அக்கினி, எரி நரகம், அக்கினி கடல் மற்றும் பாதாளம் என பரிசுத்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நரகத்தில் ஏதோ ஓரிரு நாளில் இந்த தண்டனை முடியும் என்று நினைக்காதீர்கள். பரிசுத்த வேதம் நித்திய மரணம் என்று சொல்லுகிறது. இதில் போகிறவர்கள் யுக யுகமாக நரகத்தில் தான் இருக்க வேண்டும். கொஞ்ச காலம் மாத்திரமே வாழும் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ பிரயாசப்படுகிறோம். நித்திய காலமாய் அனுபவிக்க போகும் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நியாய தீர்ப்பு நாளில் கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் போது உலக வாழ்வில் கிறிஸ்தவ பெயர் வைத்திருந்தேன், ஆலயத்துக்கு ஒழுங்காக சென்றேன், பெரிய சபையில் அங்கத்தினராய் இருந்தேன், பரவசர பாடல்களை பாடி உம்மை துதித்தேன், உற்சாகமூட்டும் உம் வார்த்தைகளை கேட்டேன், அபிஷேகத்தால் நிறைந்து அந்நிய பாஷையை பேசினேன், பல மணி நேரம் ஜெபம் செய்தேன், ஆடை அலங்காரங்களை துறந்தேன், வெறுத்தேன், ஆலயங்களை கட்டினேன், ஊழியங்களுக்கு உதவி செய்தேன், பிரபல ஊழியர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தேன், ஆலய கமிட்டியில் இருந்தேன், தான தர்மங்களை செய்தேன், இஸ்ரேல் புனித பயணம் செய்தேன் என்று சொல்லி உங்களை கொடூர நரக தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என மனக்கோட்டை கட்டாதீர்கள். உண்மையான மனம் திரும்பி தேவனுக்கேற்ற கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்ந்து பிதாவின் விருப்பத்தின்படி செய்யுங்கள். ஆண்டவருடைய கற்பனைகள் யாவையும் கை கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்புங்கள். நீங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட முயற்சி செய்யும் போது ஆண்டவராகிய இயேசு உங்களை பாவ வாழ்க்கையிலிருந்து பூரணமாய் விடுதலையாக்கி பாவத்தின் மேல் ஜெயம் பெறச் செய்து பரிசுத்தமாக வாழ வைத்து உங்களை பரலோகம் கொண்டு செல்வார். பாவத்திலிருந்து உண்மையாய் மனம் திரும்புங்கள். வேதத்தை தியானித்து அதன்படி செயல்படுங்கள். பரிசுத்தமாய் வாழுங்கள். கருத்தாய் ஜெபம் பண்ணுங்கள். ஒருவரோடு ஒருவர் அன்புடன் வாழுங்கள். எளியவர்களுக்கு உதாரத்துவமாய் உதவுங்கள். பாடுகளை பொறுமையுடன் சகித்திடுங்கள். தைரியமாக சாட்சி பகருங்கள்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, கிருபையாய் தந்த இந்த வாழ்க்கையில் உமது நாம மகிமைக்கென்று பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உமக்கு பிரியமானவைகளை மட்டும் செய்து உமது வருகைக்கு ஆயத்தப்பட எங்களை தகுதிப்படுத்த உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளே கிரியை செய்யும் அன்பு இல்லாமை, சத்துருக்களை நேசிக்காமை, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்காமை, மார்க்க பேதங்கள், வாக்குவாதங்கள், வைராக்கியங்கள், வன்மங்கள், கோபம், சண்டை, பிரிவினைகள், பொறாமை, பகை, பெருமை, மாய்மாலம், ஆவிக்குரிய பெருமை, தாழ்மையின்மை, பொய், வஞ்சகம், திருட்டு, துணிகரம், வேசித்தனம், பண ஆசை, பொருளாசை, விக்கிரக ஆராதனையின் கிரியைகள் அழிக்கப்படவும் சமாதான பிரபு எங்களோடு இருந்து வாசம் பண்ண எங்கள் மனம் புதிதாகவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும், அவர்கள் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஞானம், அன்பும் தெளிந்த புத்தியும் சுகபலனும் தந்து பாதுகாத்து நடத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையையும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பேருண்டாகவும் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிப்போர் வாழ்வில் அற்புதம் செய்யவும் ஜெபிக்கிறோம். தேவனே, போதைப் பொருட்களினாலே பெருகி போயுள்ள பாவங்கள், அருவருப்புகள் அகற்றப்படவும், கடத்தல் செய்வோர் விற்போர் தண்டிக்கப்படவும் மனம் திரும்பவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பலவிதமான நோய்களினால் பீடிக்கப்பட்டு பலவீனத்தோடும் வியாதியோடும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதற்காகவும் தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களுக்காகவும் தேவரீர் ஆரோக்கியம் தந்திட ஜெபிக்கிறோம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் சுகமாயிரு என்ற வாக்கின்படி எங்களது விண்ணப்பங்களை கேட்டு தேவன் அருளிய நல்ல சுகத்துக்காகவும் பிரச்சனைகளோடு இருந்தவர்களுக்கு தந்த விடுதலைக்காகவும் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் மனம் திரும்பவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் சமாதானம் உண்டாகவும் மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்பட, ஊழிய தேவைகள் சந்திக்கப்பட, ஊழியத்திற்காக கொடுக்கும் ஜெபிக்கும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.